பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பரம பிதாவே ஏசப்பா, இன்னைக்கு உன் பிறந்த நாளை எல்லா மக்களும் நாட்டுல ஒற்றுமையா ஏசப்பா பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீ நல்ல அருள், நல்ல ஞானத்தை, நல்ல புத்திய, நல்ல கல்விய, நல்ல செல்வத்தை கொடுத்து அவங்களுக்கு உன் திருப்பார்வையால அவங்கள வாழ வைக்கணும் ஏசப்பா. உன் திருப்பாதத்துல வேஞ்சிக்கிட்டு ஏசப்பா. ஆனா உன் பேரை சொல்லி ஒரு சில பேரு இன்னைக்கும் பொறுக்கி பொறுக்கி திங்கானுங்க. இருக்க மக்கள்கிட்டையும் புடுங்குறாங்க புடுங்குதாங்க, இல்லாத மக்கள்கிட்டையும் புடுங்குதாங்க உன் பேரை சொல்லி. ஆனா அவன் குடும்பம் கோடீஸ்வரனா லட்சாதிபதியா அவன் சந்தோஷமா வாழுதான். கஷ்டப்படுற மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க ஏசப்பா. நீ என்ன ஏசப்பா சொன்ன, இருக்கதை எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்து சாப்பிட சொன்னத. ஆனா இவன் அப்படியா உன் பேரை சொல்லிக்கிட்டு இவன் மட்டும் சந்தோஷமா வாழுதான், உன்னை கும்பிடுற மக்களை தெருல விட்டுதான் ஏசப்பா. ஒரு சில பேர் ஏசப்பா, ஒரு சில பேர் அப்புறம் கோவப்படுவாங்க ஏசப்பா. அவங்கள இந்த நாள்ல திருத்தி அவங்களுக்கு நல்ல புத்திய கொடுத்து, முடியலன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணு, இல்ல ஒரு சாட்டகம் வச்சு ரெண்டு அடி அடிச்சாதான் அவங்களை திருத்தி நல்ல வழி கொண்டாந்துரு ஏசப்பா. எல்லாம் வல்ல இறைவனுக்கு ஆமேன். எல்லாத்துக்கும் கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள். சந்தோஷமா கொண்டாடுங்க. ஏசப்பா சொன்னபடி கேளுங்க. ஏசப்பா சொல்லாதபடி கேட்காத, ஏசப்பா சொல்லாததை செஞ்சுட்டு பாவத்தை வாங்கிக்கிடாத.